எப்பா
சுட்டார் பாணியில தோன்றும் சந்திரன் இடந்து விடும் தேசம். சுட்டார் பாணியில தோன்றும் சந்திரன் இடந்து விடும் தேசமித்திரன் அந்த மாநிலம் ராகவேந்திரன் அந்த மாநிலம் ராகவேந்திரன் நலமுடன் வளமுடன் இறைவனை பணிந்து தடம் மேவிய இறையே வருகே. உந்தன் தாழ்வு பணிந்தேன் அவனை பணிந்தேன் தடம் மேவிய இறையே வருகே வருகே. வணக்கம். பரமனும் பேரமை நீக்கி சிறப்பனும் செம்பொருள் காண்பதில் அறிவுக்கும் காரணமானது நான்கு யோனி எழுபது தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் தேவர்கள் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவன் பிரம்மதேவன். இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடியவன் பிரம்மதேவன். இருந்தாலும் இந்த பிரம்மதேவத்துக்கு யாரும் வருவது யார் இருந்தார்?
நமோ நாராயணா நாராயணா.
வர வேண்டும் வர வேண்டும் மகனே.
அப்பா நமோ நமஸ்தப்பா.
நாரதா வர வேண்டும் வர வேண்டும்.
அப்பா நல்லா இருக்கீங்களா?
அதிகாலையில் வந்தாய், ஆசீர்வாதம் பெற்றாய், மீண்டும் திரும்பி சென்று மறுபடியும் வந்திருக்கின்றாய்.
ஆ ஆ ம்
என்ன நடக்கப் போகிறதோ? ம்
ஏம்பா ஒரு புள்ளைய தவறான கண்ணா பாக்குற?
ஏ ஏ
ஆ உன் புள்ள தான் நானு. என்ன நடக்க போகுதுன்னு நீயே பயப்படுற?
புள்ளைய பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு புள்ளைய பெற்று வச்சுக்கிறேன் நான்.
அப்பா உன்னை பார்த்து தான் நான் பயப்படணும், என்னை பார்த்து நீ பயப்பட தேவையில்ல.
அப்படி என்றால்
அப்பா ம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த மக்களை எல்லாம் படைச்சது
நான் தான் படைத்தேன். நான் தான் படைத்ததா? ரூக்கு சா எது சாம மதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கொண்டு படைத்தவன் நான் தான்.
மக்களை, மரம் செடி கொடி எல்லாம் படைச்சது இந்த வாழை மரத்தை படைச்சது
நான் தான் படைச்சேன். நான் தான் படைச்சேன். இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
சத்தியமா இல்லை? வேற யாருன்னா பிரம்மதேவன் இருக்கிறானா?
சத்தியம் கேட்க பத்தியா? நான் வரும்போதே நான் நினைச்சேன், என்ன பார்த்து சத்தியம் கேட்கலாமா?
இல்ல, காரணம் இல்லாம நான் கேட்க மாட்டேன்ப்பா.
ஒரு தந்தை
சரி, நீ படிச்சது ஒரு வாழை மரம் எத்தனை கொலை தள்ளும்?
வாழை மரத்தை படைத்தவன் நான் தான். இது என்ன கேள்வி? ஒரு வாழை மரம் ஒரு கொலை தான் தள்ளும். படைத்தவன் நான் சொல்றேன்டா.
அப்பா நான் வந்துனே இருந்தேன்னா ஒரு விவசாயி ஒரு வாழை மரத்தை வச்சான், தண்ணி ஊற்றினான், கண்ணாடியில விட்டுது, கொலை தள்ளிச்சு.
பச்சான். ஏ ஏ ஏ ஏ
சரின்னு சொல்லிட்டு அது முதல்ல விட்ட கொலை காலம் கெட்டு போச்சு அப்பா.
ஏ
ஆனா கலர் கலரா கொலை தள்ளுது அப்பா.
ஏன்டா ஏன்டா ஏன் அப்படி சொல்ற? கலர் கலரா?
ஆ முதல்ல தள்ளு கருவாழை கொலை.
ஏ ஏ கருவாழை. ஏ
சரி முடிஞ்சு போச்சு, மரத்தை வெட்டலாம் விவசாயி முடிவு பண்ணான்.
ஏ
முடிவு பண்ணோடனே சரி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுட்டுமே அப்படி ஊற்றும் போது மறுபடியும் கண்ணாடியில விடுது.
ஏ ஏ ஏ
ஒரு வாழை மரம் ஒரு கொலை தள்ளுனா அது ஆயிரம் காலம் முடிஞ்சு போச்சு, அதை வெட்டி வந்துட்டான்.
ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு. ஆமா.
இவன் என்ன பண்றான், மறுபடியும் தண்ணி ஊத்துறான்.
ஆ
தண்ணி ஊத்துனாக்கா கண்ணாடியில விட்டுது.
ஆ
ரெண்டாவது ஒரு கொலை தள்ளுதுப்பா.
என்னடா இது ஆச்சரியம்?
ஆ
நான் படைத்ததில் இப்படி ஒரு படைப்பு இருக்கிறதா?
ஆ ரெண்டாவது கொலை தள்ளுது, அது ஒரு க கலர் என்ன தெரியுமா?
என்ன அறியாமல் படைத்து கேள்வி.
செவ்வாழை கொலை.
கருவாழை முதல்ல செவ்வாய் இரண்டு.
ஆ மூன்றாவது காலம் கெட்டு போச்சு, நாம வந்து நினைக்கிற மாதிரி இப்போ வந்து கொலை தள்ளுது. சரி இன்னும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி பார்ப்போம்.
பேராசை பேராசை அதிகமாயிருச்சு.
தண்ணி ஊத்துறான். ஆ தண்ணி ஊத்துறானா மூணாவது கண்ணாடி இலை விட்டுது, கொலை தள்ளுது.
ஆ ஆ டேய், அவன் அதிர்ஷ்டக்காரன். அவனுக்கு ஒரு மரத்துல மூணு கொலை.
ஆ ஆ அந்த மூணாவது கொலை என்ன கொலை தெரியுமா?
ஆஹா, ஆ, என்ன கொலை?
பச்சை வாழை கொலை.
அடடா, மூணு பாடம் வாங்கி கடிச்சு போச்சே.
ம் இதோடு விட்டுடலாம் பார்க்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
அவனுக்கு ஆசையாக விடுது. இனியும் தண்ணி ஊத்துறான். இனி ஒரு கொலை தள்ளும்.
ஆ ஆ
இனி கொலை தள்ளுனா இந்த மொந்த வாழை கொலை தான் தள்ளும் அப்படின்னு சொல்றான்பா. நான் அந்த வழியா போனேன்னா ஒரு ஒருத்தன் தான் வாழை மரத்தை வச்சான்.
ஆ ஆ
ஏன்டா ஏன்டா நீ உன் பிரம்மதேவன் புள்ள தானே, உன் ஒப்பனுக்கு அறிவுக்குதா?
ஆ ஆ ஆ
ஏன்டா அவனுக்கு என்னடா பண்ண? நான் நான் ஒரு வாழை மரம் ஒருத்தன் வாழை மரத்தை வச்சான், ஒரு கொலை தான் தள்ளுது.
ஆ
அவன் எதிரி ஒருத்தன் ஒரு வாழை மரத்தை வச்சான், மூணு கொலை தள்ளிட்ட அப்படின்னு அடிக்க வரான்.
ஆ ஆ அடுக்கு வரா அது
ஓடியாந்துட்டேன்ப்பா. சரி, இந்த அதிசயத்தை நாம் பார்த்தா சரி வராது, நம்ம தா அப்பா பார்த்தாக்கா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலாம் வந்தேன்.
அது இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ஆ
நேரில் பார்த்தா தான் நம்புவோம். எங்க அந்த கொலை கேட்டு.
வா வா வா, இதை தான் நான் எதிர்பார்த்தேன் நான். எப்பா முதல்ல தலந்து அவங்க கையை என் கையை பார்த்துனே வா, அதுதான் கருவாழை கொலை.
யமதர்மரே, யமதர்மரே, இங்க அமர்ந்து
அது எவன் அது
ஓம் ஓம் பிரம்மந்த தேவாய நமக.
கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மண்ட தேவா இல்ல, பிரம்மண்ட தேவா.
நக்கலடா. அதுபோல இந்த செவ்வாழை கொலை.
ஏ என் மாமா அமர்ந்துக்கிறாரு.
ஆ மூணாவது கொலை இந்த பச்சை வாழை கொலை.
எங்க தவ அப்பா, அப்பா என்ன எங்க அமர்ந்து கொண்டிருக்கிறது?
மகனே பிரம்மதேவா, கொழுப்பு.
கொழுப்பா? யாருக்கு கொழுப்பு?
பிரம்மதேவரே, மணிபந்தோபல் நாட்டை ஆண்டு வரக்கூடிய மாமா ஆய்வு முடிந்து விட்டது. உயிரை கவலன் மனைவி இருந்தால் பக்கத்திலே என்னை பார்த்து விட்டால் கனவு உயிரை கேட்டால் கொடுக்க முடியும். என்ன யோகம் வந்தால் என்ன கட்டலாம்? என் கட்டாவுக்கு இவர் வந்தால் இவரையும் கட்டலாம். எங்க ரெண்டு பேரும் கட்டாவுக்கு அவர் வந்தால் அவரும் கட்டா.
ஐ
இப்போ எங்க மூணு பேரும் கட்டாவுக்கு நீங்க வந்து இருக்கிறீங்க.
சுத்தி நிறுத்துமா.
என்ன மந்திரம் தெரியல. சரி, இங்க மூணு பேரையும் கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க.
கட்டி போட வச்சிருக்க. ஆமா,
அந்த பொண்ணு அந்த அந்த பொண்ணை பார்த்தா விடாதீங்க.
அந்த பொண்ணை பார்த்து விடுவேனா? என் கரத்திலே தண்டம் இருக்கிறது.
அது
ஒரு தண்டத்தை இருந்தா வச்சுக்க மண்டையெல்லாம் போன பொழந்து எடுத்துருவேன்.
இந்த உல இந்த உலகமே அழிஞ்சிரும்.
ஆமா ஆமா, அந்த பொண்ணு எங்க இருக்கிறா முதல்ல கண்டுபிடி.
சரியாப்பா? அந்த பொண்ணு வேணுமே. யாரு கேட்குற?
எங்க இருக்கா அந்த பொண்ணு?
சத்தியமே எனக்கு தெரியாது. என்னப்பா கேட்குற?
அடையாள தெரிஞ்சு பண்ணாதா?
இவனு உட்காந்துறாங்க, இவனு கேட்டால் பரவாயில்ல. வேணும்னா ஏன்னா இவங்க கட்டி போட்டு வச்சுருக்காரு, இவங்க
ஆள் ஒரு பக்கமா தேடுங்க.
ஆமா, ம்
தேட முடியாது. நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் தேடுறேன்.
சரி, நான் தர்றேன்.
நீ இந்த பக்கமாக தேடு, நான் இப்படி தேடுறேன்.
ஆ சரி, எந்த எங்க இருக்கான்னு பாருங்க.
வாரமா சௌந்தரவல்லி
எங்க தேடுங்க? எங்க இருப்பா?
அடியாரினை வாழ்த்து
எங்க இருப்பா?
சீக்கிரமா மாங்கனி போவா.
போதும் நிறுத்துங்கள் சுவாமி. நான் இப்போது எப்படி இருக்கின்றேன்?
நல்ல உனக்கு நல்ல காலம் பிறக்க போதுமா?
அப்படியா?
ம் ஆனா எனக்கு அழுகழுக வருதுமா நினைச்சாக்க.
என்ன இருக்கின்றீர்கள்? ஏன் சுவாமி?
என்ன பண்றது? நான் யமனை கட்டினாய், சிவனை கட்டினாய், நாராயண கட்டிட்டேன்.
கட்டிவிட்டேன், அவரையும் கட்டிவிட்டேன்.
இப்ப வந்துருது யார் தெரியுமா?
யார் அவர்?
பிரம்மதேவன், எங்க அப்பா.
பிரம்மதேவனா? தங்கள் தந்தையா?
ஆமா அம்மா, ஊர் கணக்கெல்லாம் இவர்கிட்ட இருக்கும். இவர் கணக்கு சபாபதியில் இருக்கும். அது போல இவரை கட்டுனாக்கா அம்மா சத்தியமா சொல்றேன், அப்புறம் யாரும் இல்லை.
சுவாமி
என் நெஞ்சிய பதபதைக்குதம்மா. சத்தியமா இவரை கட்டணும்னு கட்டவானான்னு நான் சொல்ல மாட்டேன், கட்டவானான்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க? அப்படியா?
உன் கணவனுக்கு அற்பாயில கொடுத்த இந்த கம்யூனிட்டி பையன் தான். இவனை பிடிச்சி கட்டி போட்டாக்கா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்.
அப்படியா?
கட்டி போடு
அப்படியா?
எங்க நான்
காலில் விடு.
காலில் உள்ள மாங்கல்ய பிச்சை கேளு, கொடுத்தா பாரு, கொடுக்கலனாக்க பிடிச்சி கட்டு.
போனோம் காண எங்க இருக்கான்னு தெரியலையே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியே அப்படியே
ஐயா என்ன வாழ்த்துங்கள் ஐயா.
யார் இது? இது அவளை பெண்ணாக இருக்கின்றார். சரி, நம் பாதத்திலே வந்து விழுந்திருக்கின்றார்.
மங்கள பிச்சை தாருங்கள்.
மாங்கல்ய பிச்சை
தீர்க்க சுமங்கலம்.
தீர்க்க சுமங்கலி பவதி.
ஏப்பா என்னப்பா பண்ண நான் உனக்கு புள்ளைய பிறந்தது தப்புப்பா நான்.
ஏய் நாரதா, அந்த பெண் எங்க இருக்கின்றாள்?
சரியா
உடனே காட்டு.
இரு. இப்ப யார் இது?
யாரோ
யாரோ ஒரு அவளை பெண் என் பாதத்தில் விழுந்தால் ஆசீர்வாதம் செய்கின்றேன்.
அவளை பொண்ணா வாழ்த்துறீங்களா?
பார்த்தா ஆ
அப்பா உனக்கு சொத்து கேட்டனா சுகத்தை கேட்டனா?
ஆ
இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு என் காலில் விழுந்தா இது வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தையா இப்படி தான் வாழ்த்தணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொல்லலை.
ஏ ஏ ஏ நல்லா தெரிஞ்சுக்கிறேன்ப்பா, நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ அப்பா எப்படி வாழ்த்தணும் சொல்லுப்பா.
நான் வாழ் எப்படி வாழ்த்தணும் அதுவே சொல்லுவேன்.
ஆ பொறுமையாக சொல்லு.
மாற்றணும் சொல்லிட்டா?
ம்
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலி பவ.
ஆ ஆ ஆமா ஆமாண்டா, அப்பதானே உனக்கு தெரியும்.
அப்பா நீ முன்ன நிற்கிற, நான் பின்ன நிற்கிறேன். ஆ சொல்லு. ஆ தீர்க்க சும் எப்பா நீ முன்ன நிற்கிற, நான் பின்ன நிற்கிறேன்.
தீர்க்க சுமங்கலி பவ. ஆமா, என்ன அடிக்கடி அதே சொல்ற?
நான் இல்லை நாளைக்கு அப்படி இப்படி என்ன பேசக்கூடாது பாரு.
பின்னாடி
ஆ சரி, நான் சொல்ற மாதிரி சுமங்கலி பவ.
ஆ தீர்க்க சுமங்கலி பவ.
போட்டு
அப்பா ஆ அப்பாதான் அப்பா.
ஏந்து போமா, அந்த பொண்ணை கண்டுபிடி, அந்த கண்ண பொண்ணை கண்டுபிடி, கண்டுபிடி.
ஆமா காலில் விழுந்தாளா அவ யாரு?
ஆ யாரு அந்த பொண்ணு? யாரு அது? யாரோ ஒரு அவளை பெண்ணு. எங்க அந்த பொண்ணு? சௌந்தரி வள்ளியா?
நான் பார்க்குறேன்.
ஆ
நான் ஐயோ ஐயோ எப்பா
ஐயா
என்னடா என்ன என்ன?
எப்பா இவதான் சந்தவள்ளி, இவதான் சந்தவள்ளி.
டாய் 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 டாய்,
ஐயா
என்ன போற?
என்ன டேய்? ஏண்டா நான் அப்ப வாழ்த்து கொண்டிருக்கின்றேன் இல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பட்டாதான் இருப்பானா?
என்ன டேய், அப்ப சொல்ல, அப்பா வாழ்த்தாதீங்க, இவன் தான் சௌந்தரி சொல்லலாம்ல. டேய் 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 அப்படா.
முன்னேற்றத்துல இருந்து உட்காந்து என்ன ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா?
ஆ அம்மா மூணு பேருக்குறாங்க.
ஏ
சரி அதுதான் போகட்டும். டே பையா பையா இந்த பொண்ணு யாருன்னு தெரியல, நீ எது வந்து பாடுறா, என்ன ஒரு வார்த்தை கூட்டுக்கலாம்.
சரி, இப்ப நீ எங்க போற?
அப்பே சொன்னேன், அப்பா நீ முன்ன நிக்கிற, நான் பின்ன நிக்கிறேன், நாளைக்கு அப்படி சொல்லக்கூடாது சொன்ன இல்லை.
ம் ஆமா. ஏ சரி.
அப்பே நீ புரிஞ்சுக்கணும்.
டேய் டேய் டேய்,
சரியாப்பா
நீ குடிச்சிட்டு
தெரியாம வாக்கு கொடுத்துட்டேன், வெளியே போகுது.
விடிய போகுது, ஒன்று போய் தலைமுறை விட்டா
என்ன தலைமுழுவதுக்காக தான் வந்துக்கிறேன்.
என் கடமை அது, முடிவு தானே ஆகணும்.
ஏ ஆகணும். சரி பெண்ணே,
அப்பா
என் கணவரும் தாருங்கள் ஐயா.
தேவர்கள்லாம் வாழ்த்து விடு. இல்லை என்றால் என் கரத்திலே தண்டம் இருக்கிறது, மரியாதை உரைக்கின்றேன்.
என்னால் அவிழ்த்து விட முடியாது. சொல்வதை கேளுங்கள். கணவர் உயிர் தந்தால் அவிழ்த்து விடுகின்றேன்.
முடியாது, என் தேவர்களை அழைத்து விடு.
முடியாது முடியாது.
முடியாது, முடியாதா? முடியாது. என்ன தோபாரி தண்டம், தோபாரி தண்டம், தண்டம்.
ஹரி ஓம் நமோ நாராயணாய கேசவாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய கேசவாய நமகே.
சிரிப்புத்தான் பருகுதையா யமதர்மா போகுது இந்த கோலத்துல உனக்கு ஏன்டா சிரிப்பு வருதுன்னு கேட்டியா?
ஓ ஆமா, ஏன் சிரிப்பு உனக்கு வருது?
என்ன தெரியுமா? இந்த ஐயனாரி சிவன் முதல், ஐயனாரி சிவன் முதல் அதற்பட்டி விரிப்பது சிரிப்புத்தான் வருகுதையா வருகுதையா வருகுதையா.
எங்களை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குது. ஏய் நாரதா, எங்க நாலு பேர் கட்ட அவுத்துடுறான்.
கஞ்சா மயக்க எதையும் எதிர்பார்க்கலங்க மச்சான்.
நாராயண நாராயண. இந்த ஊர் செய்த புண்ணியமோ யார் செய்த புண்ணியமோ எனக்கு என்ன வேலை தெரியுமா? காலை எழுந்து உடனே நேராக வயது சத்தியலோகம், அதாவது கைலாயம் போகணும். அவங்க எங்கள் தாத்தா காலில் விழணும். டேய் நல்லா பையன்னு சொல்லுவாங்க. அதோட வைகுந்தம் போகணும். தாத்தா நம்ம என்ன இருறா அப்படின்னு சொல்லுவார். அதோட சத்தியலோகம் போகணும். எங்கள் அப்பா வாடா இப்போதான் வந்தியா இருறா. இதை தான் நான் கண்டேன். நடந்து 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 என் காலே மடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ஊரில் ரொம்ப ரொம்ப சௌகரியம். மூணு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அது ஒரு டேங்காவது இருக்கும், ஏன்னா குளமாக குளம் குட்டை இருக்கும். போய் நேராக தலை முழித்து சாஷ்டாங்கமாக உழுந்து த கும்பிட்டு நம்ம நம்ம இருக்க வேலையை பார்க்கலாம். இந்த காலுக்கும் வேலை இல்லை. நான் வர்றேன் எப்பா. அப்பா
நாரதா,
நாரதா.
ஓ
கட்டாவதுடா இருக்குது. இதற்கு என்ன வழி
உனக்காக தான். சரி எமுதன்மா, நாலு கால் நட்டா பந்தல் ஆகிடுமா?
சொல்லு. கூடாது.
கீத்து போடணுமே.
இப்ப நாலு கால் கட்டாச்சு, கீத்து போடணும்.
நட்டுட்டேன், கிளம்பி போச்சு.
கீத்து கீத்துக்கு எங்க போறது?
கீத்து போடணும். கீத்து விற்கிற விலைக்கு எப்படிதான் வாங்கலாம்? நம்ம இலக்கு நாடு போகலாம்.
எப்படியோ வாங்கி தானே ஆகணும்.
அதுவும் கண்டுக்கு நாங்கள் இப்போ அதிகமாக விற்கிது.
ஆமா,
ஆ கீத்து இருக்குதுப்பா
ஆ
எங்க?
கைலாயத்தில்.
ஆமா,
மச்சான் என்ன கஞ்சா மயக்க உனக்கு காலையில
வாட்ட வாட்ட சாதமான ஒரு கீத்து இருக்குது.
ஆ
அதோட பைபிள் எங்க பாட்டு லட்சுமி இருக்கிறாங்க, அதுவும் ஆலயம்.
ம்
இன்னொன்னு எங்க அம்மா இருக்குது சரஸ்வதி.
ஆ போ போ, கூட்டா உங்களை எல்லாரையும்.
போய் கூட்டாட போட.
ஓடு ஓடு, போ கூட்டா.
போட்டுடலாம். ஆனா எமதம்மா இதான் கீத்துல போட்டாக்கா ஓட்டு வலையில கொஞ்சம் சலசலப்பாக
ஆ
அதுக்கு பெரிய கீத்தா போடணும்டா.
இருக்கும். ஆ இருக்குதுப்பா.
எங்க?
எங்க?
உன் பொண்டாட்டி சாம்ராஜ்யம் போய் கூட்டு வரேன்.
ஆ வாங்கி.
அப்பா, வாடாண்டா, வாடாண்டா.
பாட்டி பாட்டி.